நானும் சூர்யாவும் குற்றாலத்துக்கு போகணும்னா நீ ஆசைப்பட்டேன்னா சொல்லு, ஒரு பத்தாயிரம் ரூபாயை போட்டு விடு, நல்லா போய் குற்றாலத்தில் குளு குளுன்னு குளிச்சுட்டு குளுமையாக வர்றோம். அதை விட்டுவிட்டு சூசை மேரி கைது, பத்தில் ஒரு விக்கெட்டு போயிருச்சு, இனி ஒம்போதாவது விக்கெட்டு சிக்கா, எட்டாவது விக்கெட்டு சூர்யா, இனி அடுத்தடுத்து கைது கைதுன்னு சொல்லி நேற்று ஒரு பொருளையை கிளப்பி விட்டு இதில் வந்து உன் ஐடியில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு, காவல்துறை நடவடிக்கை எடுத்து விட்டது, அதிகாரப்பூர்வமான கைது சூசை மேரி, இப்படி பொய்யான தகவல்களை சொல்லணுமா தேவையா? சொல்லிவிட்டு அதை அழிக்கணுமா தேவையா? காலையில் உட்காந்து கதறணுமா தேவையா? நேற்று ஒன்றுமே இல்லை. நைட்டு சூர்யா பொறுமையாக பேசாமல் தான் படுத்து தூங்கிட்டு இருந்தா. திடீர்னு பார்த்தா இந்த அம்மாவுடைய லைவு போதையை போட்டுவிட்டு மாத்திரையை போட்டுவிட்டு படுத்து தூங்குனதும் இல்லாமல் ஒரு மூணு பேரை கான்காலில் எடுத்து வச்சுட்டு இந்நேரம் சூர்யா போதையில் அப்படியே மிதப்பா, சிக்காவும் சூர்யாவும் அம்மனக்கட்டையாக கிடப்பாங்க, ஆச்சாக்கும் பூச்சாக்கும் அப்படின்னு ஒன்று சூர்யா டென்ஷன் ஆகிட்டா. நான் தான் ஃபோன் பண்ணேன், சூர்யா இந்த மாதிரி இந்த அம்மா வந்து லைவை போட்டுட்டு ஆன் பண்ணி வச்சுட்டு எங்கிட்ட போய் கும்பகரணை மாதிரி படுத்து இப்போ தூங்கிருச்சு, என்னான்னு கவனின்னு சொன்னேன். உடனே சூர்யா பொங்கிட்டா. எடு போனேன். அடுத்து டக்கு டக்குன்னு உன்னைய மாதிரி நீ தான் உனக்கு தான் ஃபோன் பண்ணி வந்து ஆடுகளை எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு உன் ஆடுகள், அது ஆளுகள் இல்லை ஆடுகள், அந்த ஆடுகள் பலியாடுகளை கூட்டிகிட்டு வச்சு புரணி பேச தெரியுமா? எங்களுக்கு தெரியாதா? நாங்கள் உண்மையான பொதுமக்களை கூப்பிட்டோம். சூர்யாவுடைய சப்போர்ட்டர் கிடையாது. வந்தவங்க எல்லாருமே உன்னைய பார்த்து உன்னுடைய லைவில் பார்த்து எரிச்சல் அடைஞ்சு நீ இந்த ஃபோனில் பேசுகிறது புரணி பேசுகிறது, இந்த ஒரு பத்து பேரை விட்டு பத்து பேர் கொண்ட குழுங்கிறது கரெக்டாக தான் வச்சுருக்க. பத்து பேர் கொண்ட குழு இல்லை, பத்து பேர் கொண்ட கூட்டி கொடுத்த குழு, அப்படி தான் உன் குழுவுக்கு பேர் வைக்கணும். அதுதான் கரெக்டான பேர், ரைட்டா? அந்த குழுவில் உட்காந்துக்கிட்டு பேசுகிறீங்க பேசுகிறீங்க பேசுகிறீங்க, ஊர் புரணியை பூரா பேசுகிறீங்க. போனை போட்டுட்டு உட்காந்துட்டு இந்த கிழவி தூங்கிருச்சு, மீதி பூரா உட்காந்துக்கிட்டு புரணி பேசிக்கிட்டு இருக்குதுங்க. இதுக்கு தான் அவள் ஒரு ஆப்பு வச்சா. பத்து தொண்ணூத்தெட்டுக்கு யார் யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க வாங்க, யார் குழந்தைய தப்பாக பேசினாலும் நம்மளுக்கு நீதி வேணும். அது என் குழந்தையா இருக்கட்டும், இல்லை வந்து உமன் ஸ்டார் குழந்தையா இருக்கட்டும், இல்லை வேறு சிங்கப்பூரில் இருக்கிறவங்களுடைய குழந்தைகளாக இருக்கட்டும், யார் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி தான், கம்ப்ளைண்ட்டை கொடுங்க. ஏற்கனவே அந்த அம்மாவோட அட்ரஸ் மூணுமே அங்கே இருக்குது. நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க கொடுக்க அந்த அம்மாவுக்கு நெருக்கடின்னு சொல்லி சொன்ன உடனேயே எல்லாம் வரிசையாக கம்ப்ளைண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தது தான் தாமதம். காலையில் ஏழு மணிக்கெல்லாம் உக்காந்துக்கிட்டு பெட்ரோல் உருட்டுது உருட்டுது உருட்டுது. நான் அப்படி சொல்லவே இல்லை. நான் எப்போ வந்து திலீப்பாவும் கோகுலும் பிச்சை எடுக்கணும்னு நான் சொன்னேன்? அவங்க வந்து நீ தவறான வழிக்கு போனால் உன் பிள்ளைய பிச்சை எடுக்கும், நீ இப்படியா சொன்ன? கிடையவே கிடையாது. உன்னுடைய ஆதாரங்கள் பூராமே என்கிட்ட இருக்குது. நீ என்ன சொன்ன?
உன்னைய ஜெயிலுக்குள்ளே தள்ளுவேன் சூர்யா, தள்ளிட்டு உன் பிள்ளைய ரெண்டு பேர்த்தையும் பிச்சை எடுக்க வைப்பேன். இதை நான் வந்து செய்யலைன்னா நீ எங்கள் அப்பனுக்கு பிறக்கலை அப்படின்னு சொல்லி நீ விட்ட சவாலு சீடியாக நாங்கள் போட்டாச்சு, பென் டிரைவரில் ஏற்றியாச்சு. உடனே காலையில் உட்காந்துக்கிட்டு கதற பதற, நான் அப்படி சொல்லவே இல்லைன்னு சொல்லி நடிக்கிற, எதுக்கு நாய் அடிப்பானே நரகளை சுமப்பானே, அது பாட்டுக்கு ஒரு ஓரமாக போய்கிட்டு தானே இருந்துச்சு. தேவையில்லாமல் வேலியில் போகிறத பிடிச்சி வேட்டிக்குள்ளே விட்டது யார்? நீ. இப்போ உட்காந்துக்கிட்டு குத்துதே குடையுதேன்னா யார் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நீ செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிச்சே தான் ஆகணும். மைனர் பிள்ளைகளை பேசுனது உன் மேலே உள்ள மிகப்பெரிய குற்றம். பிள்ளைகளை அதுவும் பிச்சை எடுக்க வைப்பேன்னு சொன்னது, இன்னொரு அந்த உமன் ஸ்டாருடைய பிள்ளைகளை வந்து வேறு மாதிரி ப்ராஸ்டியூஷன் நெட்வொர்க்குன்னு சொன்னது, சூசைமேரியோடைய பிள்ளைகளை சொன்னது, எல்லாமே குழந்தைகளை பற்றி தப்பாக பேசியிருக்க, எல்லாமே மைனர் பிள்ளைங்க. இதுக்கு நீ தண்டனை அனுபவிச்சே தான் தெரியும். காலையில் உட்காந்து கதற பதற மன்னிப்பு கேட்குற, என்னையை மன்னிச்சிரு, இனிமேல் இந்த மாதிரி நான் பேச மாட்டேன், எதுக்கு தேவையா? நாங்கள் மன்னித்தாலும் மக்கள் உன்னைய மன்னிக்க மாட்டாங்க. ஏன்னா மக்களுக்கு நீ வந்து கொஞ்சம் நஞ்ச மன உளைச்சலை நாங்கள் நீ கொடுக்கல. நீ கொடுத்தது பூராமே ஒரு தகவல் கொடுக்கறது, ஒரு டிவி சே ஒரு யூடியூப் சேனலில், ஒரு அதிகாரப்பூர்வமான சேனலில், ஒரு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிற சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் என்ன போடுற நீ? தமிழக காவல்துறை நடவடிக்கை எடுத்து விட்டது, கைது செய்து விட்டது, இனி அடுத்த டார்கெட்டு சிக்கா சூர்யா அப்படின்னு போட்டால் என்னுடைய ரசிகர்கள் ஒன்றரை லட்சம் பேர் இருக்காங்க, சூர்யாவோட ரசிகர்கள் நாலரை லட்சம் பேர் இருக்காங்க. அப்போ ஆறு லட்சம் பேர்த்துக்கும் மன உளைச்சலை நீ கொடுக்குற. இந்த மன உளைச்சல்னால நாங்கள் கைதான்னு சொல்லி எங்களுக்கு கிட்டத்தட்ட நேற்று ஆயிரக்கணக்கான ஃபோன் கால்கள், அண்ணே உங்களை கைது பண்ணிட்டாங்களாமே, உங்களை கைது பண்ண போகிறாங்களாமே, என்னன்னே நடக்குது ஏதுனே நடக்குதுன்னு சொல்லி எங்ககிட்ட எத்தனை பெண் குழந்தைகள், எத்தனை தங்கச்சிகள், எத்தனை மாப்பிள்ளைங்க கண்ணீர் விட்டு அழுதானுங்க தெரியுமா? இதுக்கெல்லாம் காரணம் யார்? நீ கொடுத்த தவறான தகவல். இது எவ்வளோ பெரிய அஃபென்ஸ் தெரியுமா? கண்டிப்பாக அதுக்கு உனக்கு தண்டனை உண்டு. ஏன்னா காவல்துறைங்கிறது அதிகாரப்பூர்வமாக போலீஸ் குறிப்புகளில் வரும். இத்தனை மணிக்கு இப்போ சாயங்காலம் அஞ்சாறு மணிக்கு போ போட்டு பார்த்தோம்னா இன்றைக்கி யார் யார் தமிழகத்தில் கைது பண்ணியிருக்காங்கங்கிற விவரத்தை நம்மளே தெரிஞ்சுக்கிறலாம். ஆனால் கைதே ஆகாத ஒரு நபரை கைது செஞ்சிட்டாங்கன்னு சொன்னது மிகப்பெரிய குற்றம். இந்த குற்றத்துக்கு உனக்கு கண்டிப்பான முறையில் தண்டனை உண்டு. நீ அழிச்சிடலாம், கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்ட அப்புறம் அதை ப்ரைவேட் பண்ண. ஆனால் இன்னொன்று உன் கூட இருக்கு பாரு அண்டா, அது அப்படியே தான் இருக்குது. அதையும் நாங்கள் வாட்ச் பண்ணிட்டோம், நாங்கள் அதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டோம், நீ போட்டதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டோம். அப்போ உனக்கு காவல்துறையை பார்த்தா எப்படி தெரியுது? நீ விளையாடுற விளையாட்டுக்கு நீ மக்களை மன உளைச்சலாக்கி உன் you YouTube சேனலுக்கு வியூவர்ஸையும் உன்னுடைய இதுக்கு வருமானத்தை பெருக்கிக்கிறதுக்காக கொடுக்குற தகவா தவறான தகவல்களுக்கு காவல்துறையை தான் நீ வந்து பலிகடா ஆக்குவியா? அப்போ இது எவ்வளோ பெரிய குற்றம்.
ஒரு ஒரு ஒருத்தவங்களை கைது பண்ணாமையே கைதுன்னு சொல்கிறது, ஒருத்தவங்க சாகாமையே செத்துட்டாங்கன்னு சொல்லி கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் ஒட்டி போடுறது, இதை மாதிரி தவறுகள்லாம் வந்து மிகப்பெரிய அஃபென்ஸ். இதை நீ பண்ணது மிகப்பெரிய தண்டனைக்குரிய ஒரு குற்றம். இதுக்கு நிறைய செக்ஷன் இருக்குது. என் வக்கீல்கிட்டே நான் பேசிட்டேன். நீ என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் சரிதான், இனிமேல் உன்னைய நாங்கள் விடுறதா இல்லை. அதுவும் நான் விட்டாலும் பரவாயில்ல, சூர்யா விடுறதா இல்லை. நீ சூர்யா கிட்ட ஃபோன் பேசி என்னை மன்னிச்சிரு, இனிமே வந்து இந்த விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன், உன் பிள்ளைகளை பற்றி நீ வந்து பத்து தொண்ணூத்தெட்டில் என்னையை பற்றி கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கு அப்படின்னு சொன்ன தகவல் முதற்கொண்டு அப்டேட்டு நான் கேட்டுட்டேன். எல்லாமே ஆதாரபூர்வமாக இருக்குது. ரைட்டா? இனி நானே வந்து உன்னை மன்னித்தாலும் மக்கள் உன்னை மன்னிக்க தயாராக இல்லை. மக்கள் காதில் நீ முள முளமாக பூ சுற்றி இருக்க. மக்களை வந்து ஏதாவது ஒரு வகையில் சிக்காவையும் சூர்யாவையும் கைது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாதான் உனக்கு வீடியோ போகும், உன் வியூஸ் போகும். இந்த மாதிரி ஒரு எச்சத்தனமாக வியூஸ் வாங்குறதுக்கும் இப்படி தேவையில்லாத புரளிகளை கிளப்புறதுக்கும் இப்படி சம்பாதிக்கிற சம்பாத்தியம் உன் உடம்புல ஒட்டுமா? நான் கேட்குறேன். நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், இனி நீ மன்னிப்பே கேட்டாலும் மன்னிப்பு கேட்டுட்ட, மன்னிப்பு இனிமேயும் நீ வந்து எங்கள் காலில் விழுந்தா கூட சரிதான், நாங்கள் உங்களை மன்னிக்க மாட்டோம். உன்னைய குறிப்பாக மன்னிக்க கூடாது. ஏன்னா நீ அந்தளவுக்கு குழந்தைகளை பூரா தப்பு பேசியிருக்க. குழந்தைகளை பேசுனதுக்கு என்ன தண்டனைங்கிறத நீ அனுபவிச்சு தான் ஆகணும். உப்பு தின்ன நீ தண்ணி குடிச்சு தான் ஆகணும். இன்றைக்கி வந்துக்கிட்டு காலையில் உட்காந்துக்கிட்டு நான் அப்படி பேசவே இல்லை, நான் எப்போ பேசினேன்னு சொல்லி நடிக்கக்கூடாது. சரியா? உன் வண்டவாளம் பூரா ரெக்கார்டு பூரமாக தண்டவாளத்தில் ஏறிடுச்சு. இனி அடுத்த கட்ட நடவடிக்கை உன்னைய போய் சைபர் கிரைமில் இந்த பாருங்கள் ஐயா, காவல்துறை எதுவுமே செய்யாத ஒருத்தவங்களை அந்த பிள்ளைகிட்ட கேட்டால் அந்த பிள்ளை என்ன சொல்லுது, அதையும் நம்ம சொல்லிடணும்ல. திருவனந்தபுரத்தில் நான் ஒரு விசாரணைக்காக போனேன். போயிட்டு நான் திரும்பிட்டேன், டயர்டாக இருந்ததுனால தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எந்திரிச்சு இந்த அழகாக உட்காந்து லைவ் போட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ நடக்காத ஒரு விஷயத்தை நடந்ததாக சொல்லி மக்களை வந்து நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? கிறுக்காக நான் சொல்கிறேங்க, இந்த பெட்ரோல் பிச்சை லைவில் கமெண்ட் போடுறீங்களே, உங்களை தான் கேட்குறேன். இந்த அம்மா வந்து இப்படி பொய் பொருளியாக பேசுதே. நேற்று என்ன சொன்னீங்க எல்லாரும்? கைதுன்னு சொன்னோன்னே கீழே போய் கமெண்ட் போட்டிங்கல்ல, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் மேடம், சூப்பர் மேடம், அடுத்து எப்போ மேடம் சிக்கா சூர்யாவை தூக்கி உள்ளே வைப்பீங்க அப்படின்னு சொல்லிலாம் கமெண்ட் போட்டிங்கல்ல. இன்றைக்கி காலையில் போய் கேட்க வேண்டியதானே? காலையில் ஏழு மணிக்கே உட்காந்து கதறுதுல, ஐயையோ ஐயையோ நான் அப்படி பண்ணலை இப்படி பண்ணலை, நான் அப்படி பேசலை இப்படி பேசலைன்னு சொல்லி கதறுதுல. ஒரு வாரத்தை போய் கேளுங்களேன், ஏன் அப்படி அப்போ எங்கள்கிட்ட தப்பான பொய்யை சொல்கிறீங்க? நீங்கள் உண்மை பேசுவீங்கன்னு சொல்லி தானே உங்கள் சேனலை நாங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ எதுக்கு இப்படி பொய் பேசுனீங்க? இல்லாத கைதை ஏன் இருக்குன்னு சொன்னீங்கன்னு கேட்க வேண்டியதானே? சாதாரண பொதுமக்கள் கேட்குறாங்க, செருப்பால் அடித்த மாதிரி கேட்டாங்க, காரி காரி துப்புனாங்க. காலையில் ஏழு மணிக்கெல்லாம் எம்புட்டு கமெண்ட்டை நீ அழிப்ப? அழிக்க அழிச்சுக்கிட்டே இருக்க. வர்றவன் பூரா கேட்குறேன், வர்ற பொதுமக்கள், அக்கா தங்கச்சி, என் தம்பிமார்கள், மாப்பிள்ளைங்க எல்லாம் கேட்குறாங்க பூரா வந்து என்னாச்சு நேற்று கைதுன்னு சொன்னீல, எங்கே கைது? அந்த பிள்ளை காலையில் உட்காந்து லைவ் போட்டுக்கிட்டு இருக்கு இந்த சூசை மேரிங்கிறது, நீ எதுக்கு கைதுங்கிறது சொல்கிற? எதுக்கு எங்களெல்லாம் முட்டாள் நினச்சியா? இதை நம்பி நாங்கள் உட்காந்து நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, ஏது பண்ணிக்கிட்டு இருக்க, அடுத்து சிக்கா சூர்யா வேறு கைது பண்ண போகிறேங்கிற, நாங்கள் பதட்டத்தில் இருக்கோம்னு சொல்லி உங்ககிட்ட வந்து நாக்க புடுங்குற மாதிரி உன்னைய கேட்டாங்கல்ல, உன்னால் பதில் சொல்ல முடிஞ்சா? எதுக்கு ஸ்பேனரை வச்சு அழிக்கிற? தைரியமான ஆளாக இருந்தால் பதில் பேசு. ஐயோ நான் செஞ்சது தப்பு, நான் தெரியாமல் பண்ணிவிட்டேன், நான் சூர்யா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன், அவகிட்ட ஃபோனில் பேசிட்டேன், இனிமேல் அவள் விஷயத்தில் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீ மன்னிப்பு கேட்டதை சொல்லு, ஒத்துக்க. ஏன் ஒத்துக்கிற மாட்டேங்கிற? நான் சொல்லவா, உனக்கு பயம் வந்துருச்சு. என்ன, நம்மளை வந்து காவல்துறை நெருங்கிருச்சு, சட்டம் நம்மளை வந்து இறுக்கி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, நம்மளுடைய வேஷம் கலைஞ்சிருச்சு, மக்கள் முன்னால் நம்ம போட்ட போலி வேஷம் பூரா வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துருச்சு அப்படிங்கிற ஒரு பயம் உனக்கு வந்ததுனால தான் இன்றைக்கி காலையில் ஏழு மணிக்கெல்லாம் லைவை போட்டு உட்காந்து கதறிக்கிட்டு பதறிக்கிட்டு நான் அப்படி பேசவே இல்லைன்னு சொல்லி நடிக்கிறேன். நீ பேசவே இல்லைன்னு உன் வாய் சொன்னாலும் நீ பேசுனது பூரா ஆதாரமாக இருக்குல்ல, அதை வச்சு நாங்கள் பார்த்துக்குறோம். இனிமேல் உன் பாதை அழிவு பாதை தான், உனக்கு ஆப்பு வள்ளுவா வள்ளுவா உனக்கு சொருகியாச்சுல, இனி என்ன பண்ணுவ? இதுக்கு தான் நீ காலையிலே ஓடி ஒளிஞ்சிட்டேங்கிறது எங்களுக்கும் தெரியும், உன் சப்போர்ட்டர்ஸுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும், ஆடியன்ஸுக்கும் தெரியும். நீ போய் ஒளிஞ்சிட்ட. காலையிலேயே வந்து இருட்டுக்குள்ளே வீடியோ போட்டாலே என்ன அர்த்தம்? காலையிலே உன்னை தேடி உன் வீட்டுக்கு ஆட்கள் வந்தாச்சு, உனக்கு வந்த இடத்துல நீ ஆள் இல்லை, நீ எஸ்கேப்பு. அதனால தான் இப்போ இருட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு லைவை போட்டுக்கிட்டு உருட்டிக்கிட்டு இருக்க. நீ மன்னிப்பும் கேட்டுட்ட, இனி உன் முகத்திரையை நாங்கள் கிழிக்க வேண்டியதில்லை, மக்கள் தானாலே உன் மூஞ்சியில் காரி துப்பி சாணியை கரைச்சி ஊற்றிட்டாங்க, அவ்வளவுதான். இனிமேல் நீ இதிலிருந்து மீண்டு வரவே முடியாது. உன் பேர் ஏற்கனவே பல இடத்துல நீ அதை பண்ணே இதை பண்ணேன்னு சொல்லி உருட்டின பற்றியா, அப்போவே உன் பேர் கெட்டு போச்சு, உனக்குன்ற இருந்த ஒரு மரியாதை மான மரியாதையெல்லாம் போயிருச்சு. இப்போ இந்த சூசை மேரி கைதுன்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக காவல்துறை அறிவிப்பு நீ போட்டது இன்னமும் உன் பேரை கெடுத்துருச்சு. உன் மேலே வச்சுருந்த நம்பிக்கை முழுசும் போயிருச்சு. இப்படித்தான் இந்த அம்மா டெய்லி வந்து உட்காந்துக்கிட்டு அவங்க கைது இவங்க கைதுன்னு சொல்லி உருட்டிக்கிட்டு இருக்கும் போல அப்படின்னு சொல்லி மக்கள் உணர ஆரம்பிச்சிட்டாங்க, உன்னைய ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, உன்னை வெறுத்துட்டாங்க. அதனால தான் காலையிலேயே வந்து உட்காந்துக்கிட்டு ஐயையோ நான் அப்படி பேசலை, ஐயையோ நான் இப்படி பேசலைன்னு சொல்லி பதற. இது உனக்கு தேவையா? எதுக்கு உனக்கு வீண் புரளி? ஒரு ஆளை போய் விசாரணைக்குன்னு கூப்பிட்டா உடனே கைதுன்னு சொல்லி போட்டு மக்களை ஏன் நீ கேவலப்படுத்தி முட்டாளாக்குன? நீ அடி முட்டாளுங்கிறத ஒத்துக்க, உன் கூட இருக்கிற அண்டா ஒரு அடி முட்டாளுங்கிறதையும் ஒத்துக்குருவோம். ஆனால் மக்கள் விழிப்போடு இருக்காங்கல்ல, யாரை யாருக்காக அந்த கண் துடைப்பு, இந்த கம்யூனிட்டி போஸ்ட்டு நீ எதுக்கு போட்ட? எதுக்கு நேற்று உட்காந்துக்கிட்டு ஏதோ அந்த பிள்ளைய அரெஸ்ட் பண்ணா மாதிரி உட்காந்துக்கிட்டு பல்ல பல்ல காட்டிக்கிட்டு எதுக்கு நீ சிரிச்ச? எதுக்கு நீ அதை கொண்டாடுன? எங்களுக்கு நேற்றே தெரியும்.
உன் மூஞ்சியில் ஒரு களை கிடையாது. நேரம் நீ வந்து உண்மையிலே அரெஸ்ட் ஆகியிருந்தா பிரியாணியை போடுறா போடுறா வெடிய, குலோப் ஜாமுனை வாங்கிட்டு வாடா, புளியோதரை புளியோதரையை வாங்குடா, ஐஸ்கிரீமை தின்றா அப்படின்னு சொல்லி நீ என்ன ஆட்டம் போட்டிருப்ப. நேற்று நீ அடக்கி வாசிக்கும் போதே அமுக்கி வாசிக்கும் போதே எங்களுக்கு தெரியும் நீ சொல்கிறது பூராமே பொய் பித்தலாட்டம்னு. இப்போ இன்னைக்கு காலையில் எந்த மூஞ்சியை காட்டினா மக்கள் நம்ம மூஞ்சியில் துப்பிடுவாங்களோண்டு ஒளிஞ்சுக்கிட்டு இருட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு லைவ் போடுற. இது உனக்கு தேவையா? இந்த அவமானம் உனக்கு தேவையா? இனிமேலாவது பொய் பேசாமல் இனி. ஆனால் இந்த சூர்யா அந்த விஷயத்தை விட மாட்டாங்க கண்டிப்பாக. இந்த இப்போ பத்து மணி லைவ் போட்டிருப்பா, போட்டு உன்னைய பற்றி ஏகப்பட்ட பேர் நைட்டே உன் பத்து தொண்ணூத்தெட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்களாம். நிறைய வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் வந்திருக்கு. அக்கா உங்களை உங்கள் பிள்ளைகளை பேசுனதுக்கும், அந்த உமன் ஸ்டார் அவங்க பிள்ளைகளை பேசுனதுக்கும், சிங்கப்பூர்காரவங்க பிள்ளைகளை பேசுனதுக்கும், என் மகனை தப்பாக பேசுனதுக்கும், என் மருமகளை தப்பாக பேசுனதுக்கும், என் பேரனை அவனை தப்பாக பேசுனதுக்கும் உனக்கு ஆப்பு வலுவாக சுருகப்பட்டு விட்டது. இதிலிருந்து நீ தப்பிக்கவே முடியாது. நீ ச சட்டத்தின் பிடியில் சிக்கிவிட்டாய். இனிமேல் இதிலிருந்து நீ மீண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். இனி தினம் தினம் நீ ஓடி தான் ஒளியணும். யாரை? எங்களை குற்றாலத்துக்கு ஓட சொல்கிறியா? குற்றாலத்துக்கு போவீர் நீ இப்படியே நேற்று சொன்னவொடனே நாங்கள் அப்படியே பேக்கப் பண்ணிக்கிட்டு அப்படியே ஒரு பேக்கை தூக்கிக்கிட்டு அப்படியே குற்றாலத்துக்கு போயிருப்போம். இந்த வாருங்க புரோக்கர் பைய பயந்து ஓடிட்டேன், இந்த வாருங்க கட்டப்பை ஓடிட்டான்னு சொல்லி மக்கள் முன்னால் நீ கெத்து காட்டுறதுக்கு. நான் நேற்றே சொல்லிட்டேன், இதே ஊரில் தான் இருப்பேன், இதே வீட்டில் தான் லைவ் போடுவேன், இதே சூர்யா வீட்டில் இருப்பேன், சுமி வீட்டில் மதுரையை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். காவல்துறை வந்தால் எனக்கு பதில் பேச தெரியும். உண்மை மடியில் கணம் இருந்தால் தான் வழியில் பயம். என் மேலே தப்பே இல்லை, நான் எதுக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் துணிச்சலாக தான் இருக்கேன். நியாயம், நீதி, நேர்மை எல்லாம் என் பக்கம் இருக்குது. உன் பக்கம் பித்தலாட்டம் பிராடு, இதுதான் உன் பக்கம் இருக்குது. பித்தலாட்டம் பிராடு ஜெயிக்குதா இல்லை நியாயம் நீதி ஜெயிக்குதாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகேவா? தொடச்சிக்க நல்லா, மூஞ்சியில் வலியுது காலையிலேயே, அதனால தான் டின் டின்னா வலியுதுங்கிறதுக்காக அப்படியே இருட்டுக்குள்ளே உட்காந்து லைவ் போட்டுக்கிட்டு இருக்க. திருந்தப்பாரு, இன்னும் எவ்வளவு தான் நீயும் கேவலப்படுவ, நாங்களும் உங்களை உன்னை எவ்வளவு தான் கழுவி கழுவி ஊற்றுறது. எம்புட்டுனாலும் தொடச்சிட்டு தொடச்சிட்டு வந்து உட்காந்துடுறியே நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம். சி, அசிங்கமாக இருக்குது. வாங்க மக்களே, நம்ம அப்புறமா பேசுவோம். ஒரு மணி லைவ் இருக்குது, அண்ணா அபிஷியலில் வந்துருங்க. அண்ணா அபிஷியல்னால் மொட்டையாக அண்ணா அபிஷியல் போட்டுறாதீங்க, சிக்கா அண்ணா அபிஷியலுக்கு வாங்க. ரைட்டா? ஒரு மணிக்கு. Don't miss it. Bye.